ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக பிள்ளைங்கள்லாம் எனக்கு லீவில் வீட்டில் இருக்காங்க. டெய்லி இட்லி தோசை அடித்து பிடிச்சி பாவம் அதுங்க சாப்பிட்டும் சாப்பிடாதையும் ஓடு ஓடுன்னு ஓடுதுங்க எட்டு மணி எட்டரைக்கெல்லாம். அதனால் இன்றைக்கி வீட்டில் இருக்கனால எல்லாம் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்கும் எங்கள் வீட்டில் மருமகளும் அடிச்சு பிடிச்சி ஒரு நாள் கூட சாப்பிட்றது கிடையாது. அதனால் இன்றைக்கி ஃப்ரீயாக நல்லா எண்ணெய் எண்ணெய் ஊற்றி அடை செஞ்சு தரலான்னா, அடைனா எல்லாருக்குமே உடம்புக்கும் நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் அவசர அவசரமாக ஊற வச்சதுனால கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். அடைக்கு வந்து பச்சை பயிறு, நரி பயிறு ஒரு கை, பச்சை பயிறு ஒரு கை, மூக்கடலை ஒரு கை எல்லாம் போட்டு ஊற வச்சு அடை செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியான சத்து. நான் அது மாதிரி தான் செய்வேன். இது திடீர்னு ஊற வச்சனால மூக்கடலெல்லாம் கட் எட்டு மணி நேரமாவது ஊறணும், அஞ்சு மணி நேரமாவது ஊறினா தான் மூக்கடலை நல்லா ஊறும். அதனால் நான் அதெல்லாம் ஊற வைக்கல. இப்போதைக்கு சாப்பாட்டு அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். உளுத்தம்பருப்பு நான் ஊரில் உடச்சிட்டு வந்து ஹெல்த்தி சத்து அது கருப்பு உளுந்து அது வந்து முக்கால் டம்ளர் எடுத்துட்டேன். துவரம் பருப்பு முக்கால் டம்ளரு, சீரகம் ரெண்டு ஸ்பூனு, பூண்டு ஒரு கில்லு, பூண்டு ஒரு ஒரு பத்து பல்லுக்கு பூண்டு போட்டுக்கலாம், இஞ்சி ஒரு கில்லு, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, ரொம்ப ஹெல்த்தியான சத்து. இதெல்லாம் ஊற வச்சு நல்லா ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு கழுவி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வாங்க, ஒரு நாலு அஞ்சு மணி நேரமே ஆயிடுச்சு. நல்லா ஆட்டிட்டு ஊற வச்சு நல்லா ஊறினதை நான் அங்கே இருக்கிறதுல போயிட்டு வரதுக்குள்ளே எங்கள் பாப்பா அரைச்சிட்டா. இது வந்து நம்ம அந்த உளுந்து அரிசி துவரம்பருப்பு எல்லாம் ஊற வச்சதை நல்லா காஞ்ச மிளகா ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் காரம் கம்மியாக வச்சுருக்குறோம் குட்டீஸுங்க சாப்பிட்றதுனால. காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் உரித்து போட்டு, இஞ்சி ஒரு கல், பூண்டு பத்து பல் பூண்டு எல்லாம் போட்டு கொஞ்சம் சொர சொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. உப்பு கொஞ்சம். இப்போ நம்ம தாளிக்கக்குள்ளே பெருங்காயம் எல்லாம் போட்டுக்கலாம். தாளித்து செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டு, இப்படியேவும் செய்யலாம். இது வந்து அரைச்சிட்டு வந்துட்டு இதிலே வெங்காயம் நல்லா போட்டு நல்லா அரைச்சிட்டு தேங்காய் சட்னி இது செஞ்சு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ குட்டீஸுங்கெல்லாம் வந்து தேங்காய் சட்னியும் சாப்பிட்றதில்ல, ஒன்றும் சாப்பிட்றதில்ல. அதனால சரி நாங்கள் வரைக்கும் தான். அதனால் பாருங்க, வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக, கொத்தமல்லி கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கு. சீரகம் போட்டு இப்போ தாளித்து இதில் கொட்டி நம்ம கார தோசை சுடுற மாதிரி அடை லேசாக அடை அப்படியே கையிலே தண்ணி தொட்டு அது எப்படி செய்கிறேன்னு பாருங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பார்க்குறீங்க, லைக் பண்ணல, ஆனால் இப்போ தான் லைக் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்படியே எல்லாருமே லைக் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வீடியோ பார்க்குறீங்களா, ஒரே ஒரு லைக்கில் மட்டும் டச் பண்ணி விடுங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்க இந்த அடையை சூப்பராக செஞ்சதெல்லாம் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு தேங்காய் சட்னி செஞ்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி கூட சாப்பிட்லாம், ரெண்டுமே நல்லாயிருக்கும். வாங்க சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன் வெங்காயம் வதக்கிறதுக்கு. அதிலே எல்லாம் போட்டு அரைச்சும் செய்யலாம். இது மாதிரி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி இல்லாத சாப்பிட்றது இது.
சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு கடுகு போட்டுக்கிட்டேன். கடலப்பருப்பு போட்டுக்கோங்க, நீங்கள் போடுறேன்னா நாங்கள் கடலப்பருப்பு சேர்த்துறதுல. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். சீரகம் கட்டாயம் போடுங்க. மிளகு கூட ரெண்டு போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஜீரண சக்தி. ஏன்னா நம்ம எல்லா பருப்பும் போட்டு செய்யறதுனால. நல்லா பொரிஞ்சிச்சு. கடுகு போட்டுக்கலாம், இது கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம். உங்களுக்கு வெங்காயம் நிறைய சேர்த்துக்கணும்னா இன்னும் கூட வெங்காயம் போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப செவக்க வறுக்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வெங்காயம் அந்த பச்சை வாசனை போன உடனே எடுத்து கொட்டிக்கலாம். ஏன்னா அடையில வேகிறது தான். அதனால நீங்கள் வந்து இந்த பச்சை வாசனை போன உடனே எடுத்து கொட்டிக்கோங்க. பசங்கெல்லாம் வீட்டில் இருக்குள்ள, பெரியவங்க கூட சண்டே வீட்டில் இருக்குள்ள காலையில், ஏன்னா டெய்லி வேலைக்கு போகிறவங்க வீட்டிலலாம் செஞ்சு சாப்பிட முடியாது. அதனால குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் வீட்டில் இருக்கிற அன்னைக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒரு மாற்றமாக இருக்கும். டெய்லி அடித்து பிடிச்சி சாப்பிடுதுங்க, சாப்பிட்றதில்ல. அப்படி இருக்கிற வீட்டிலலாம் இந்த லீவுனால சனி ஞாயிறில் எல்லாம் லீவில் இருக்கிற அன்னைக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே ஸ்பெஷல் செஞ்சுடுவாங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த அரைச்சி வச்சுருக்கிற மாவில் கொட்டிக்கலாம். நீங்கள் கெட்டியாக தட்டி அப்படியே தண்ணி தொட்டு தட்டி எண்ணெய் போட்டு தட்டி சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக கலந்து கரண்டியில் ஊற்றி கூட அப்படியே கெட்டியாகவே கரண்டியில் ஊற்றி அப்படியே செஞ்சு சாப்பிட்லாம். நல்லா கலக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக அப்படியே கரண்டியிலே ஊற்றி செய்கிறேன். ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் சாப்பிட்றது. உப்பு எல்லாமே இதில் போட்டு ஆட்டியாச்சு. சாரிங்க, தாளிக்குள்ளே பெருங்காயம் போடணும் மறந்துட்டேன். சரி, இதிலே போட்டுக்கலாம். கட்டாயம் பெருங்காயம் போடுங்க. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க பெருங்காயம். மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம கரண்டியிலே ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக தோசை மாதிரி ஊற்றிடாதீங்க, அப்புறம் அடைக்கும் தோசைக்கும் வித்தியாசம் இல்லாத போயிடும். இருந்தால் இந்த எண்ணெய் தொடர் இருந்தால் ஒரு தொடவு தொடை ஒரே கரண்டி செம்ம சூப்பராக இருக்கும்.
இஞ்சி பூண்டெல்லாம் கட்டாயம் போடுங்க, நல்ல ஜீரண சக்தி. ஏன்னா அடையில் நம்ம எல்லாம் பருப்பு நிறைய சேர்த்துறதுனால ஜீரண சக்தி கம்மி. அதனால் அதை பெருங்காயம் கட்டாயம் போடணும், சீரகம் போடணும், மிளகு போடணும், இஞ்சி பூண்டு கட்டாயம் போடணும். முதல்ல இப்போ மூடி போட்டு மூடிடலாம். மூடி போட்டாச்சு. அப்படியே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்ப்போம். ரொம்ப தூக்கி விட்றாதீங்க, அந்த செவக்குள்ளே எடுத்திங்கன்னா போதும். நான் வேற சப்பாத்தி கல் வச்சுட்டேன் ஞாபகம் இல்லாத. வராங்க எந்த அதே ஆட்டோமேட்டிக்காக தனியாக வந்துடுவாரு. இந்த மாதிரி செய்யணும். முத கொஞ்சம் விட்டுட்டேன். எடுத்து பார்க்கலாம். ம் சூப்பர் சூப்பர் அடை ரெடி. அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்மையாக கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து தேங்காய் சட்னி செய்யணும். குட்டீஸுங்கெல்லாம் தேங்காய் சட்னி சாப்பிட மாட்டாங்க. தக்காளி ஊறுகாய் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பாக்குள்ளே சாப்பிட்லாம் போல் இருக்குது. வைக்கிறேன், அவங்க எப்படி சாப்பிடுவாங்களோ தெரில. மேங்கோ ஜாம் பாருங்கள் எப்படி இருக்குது மேங்கோ ஜாம். ஒரு ஸ்பூனு தக்காளி ஊறுகாய் வச்சுருக்கேன், மேங்கோ ஜாம் வச்சுருக்கேன். பெரியவங்க யாராவது சாப்பிட்ணுன்னா தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க. எல்லாம் குட்டீஸுங்க தான் சாப்பிட்றாங்க. எங்களுக்கு இந்த தக்காளி ஊறுகாவே போதும். அதனால் வாங்க சூப்பராக அடை ரெடி, சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. கட்டாயம் தேங்காய் சட்னி செஞ்சு வச்சுக்கோங்க.